ஆமா, ஈஸ்வராக்கியன்னா நம்ம எதை வேணாலும் செஞ்சு விட முடியுமா? ஐயா குஞ்சுநாள் வச்சுக்கிறேன். அவன் கீழ்குலம்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அவனை எப்படி சன்னிதானத்துல விட முடியும்?
நடராஜமூர்த்தியே வந்து சொப்பனத்துல சொன்னாரு, அது பொய்யா?
நம்ம சாஸ்திரங்கள்லாம் பொய்யா?
குஞ்சிதபாத தீட்சரே, அவசரப்பட்டு உண்மையை செய்திடக்கூடாது.
ஆஹ், என்ன இன்னைக்கோட போற காரியமா? வேத காலம் முதற்கொண்டு நம்ம ஆசிரிச்சு வந்த ஆகமம் சாஸ்திரம் எல்லாத்தையும் மறந்துவிட்டு இன்னைக்கு ஒரு சொப்பனத்தை நம்பிக்கிண்டு ஒரு காரியத்தை கண்ணா பின்னான்னு செஞ்சுட்டோம்னா நமக்கு நரகம்லாம் சம்பவிக்கும்.
ஆமாமா, அதுக்கு என்ன சந்தேகம்?
எனக்கு ஒண்ணு தோன்றது, ஈஸ்வரனும் சொப்பனத்துல வந்து சன்னிதானத்துக்கு அழைச்சிட்டு வர முடியாது சொல்லிவிட்டார். நாமும் வந்துட்டோம். இப்போ இவரை அக்னியை மூட்டி அதுல இறங்க சொல்லுவோம். ஈஸ்வர ஆக்கிய நிஜமா இருந்துதானா அவர் வெளியில வந்துடுவார். என்ன?
ரொம்ப சரி. ஐயா நந்தனாரே, என்ன சொல்றீ?
ஈஸ்வர சித்தம் அப்படி இருந்தால் நான் என்ன சொல்ல போகிறேன்? எங்கும் நிறைந்த அந்த ஆனந்த மூர்த்தியின் அருள் எனக்கு நிச்சயமாய் கிடைக்கும்.
நந்தனாரே, அஜ்ஞானத்தினால் செய்த பழையை சமைச்சுக்கணும். அவன் அடியிலிருந்தும் அவனுடைய மகிமையை எங்களால அறிஞ்சிக்க முடியல. வாங்கோ.